siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ இந்த மனோஜாலையும் இந்த பார்லர் அம்மாவாலையும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போன அந்த கதரை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை மறுபடியும் வாங்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எனக்கு நம்பிக்கையே இல்லை மீனா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், எங்க நம்ம ஏதாவது உதவி செய்யலான்னு சொன்னாலும் ரோகிணி அதை ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி அவமானப்படுத்துவாங்க. அவங்க பணம் கிடைச்சா நம்மளுக்கு என்ன, கிடைக்கலனா நம்மளுக்கு என்னங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்துவும், அதுக்காக நாம் அப்படியே சும்மா விட்டுறதா மீனா? என்னதான் இருந்தாலும் அப்பாவோட பணத்தை அவங்க ரெண்டு பேரும் திருப்பி தரலையே, அந்த பணம் கிடைச்சா அப்பா கிட்ட கொடுத்தா அப்பா இவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதனால அந்த பணத்தை எப்படியாவது கண்டுபிடிக்க நான் வந்து முயற்சி செய்ய போகிறேன். அந்த பார்லர் அம்மாவை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறதே இல்லை. நமக்கு நிறைய பேரை தெரியும். அது மட்டும் இல்லை, நமக்கு தான் அந்த கதரை பற்றின ஃபோட்டோ ஆதாரம் இருக்குதே, அதை என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் கொடுத்தா கண்டிப்பாக யாராவது அந்த கதரை பார்க்க வாய்ப்பும் இருக்கும். அவனை கண்டுபிடிச்சாச்சுன்னா பணத்தை நான் எப்படியாவது வாங்கிடுவேன், என் அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க மீனா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் நல்லதுக்காக சொல்கிறீங்க, ஆனால் இந்த பணத்தை கண்டுபிடிச்சி உங்களுக்கு நல்ல பேர் கிடச்சிடக்கூடாது, அந்த பணத்தை நீங்களே எடுத்துக்க கூடாதுன்னு தான் உங்கள் அண்ணன் உங்கள் படித்த மனோஜனை இப்படிலாம் நினச்சிட்ருக்காரு. அதனால தான் மற்றவங்க கிட்ட உதவி கேட்குறாரே தவிர்த்து நாம் மட்டும் அந்த பணத்தை கண்டுபிடிச்சிடவே கூடாதுன்னு யோசிக்கிறாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, நமக்கு தேவை அந்த காணாமல் போன 30 லட்ச ரூபா பணம். யார் கண்டுபிடிச்சா என்ன, யார் கண்டுபிடிச்சாலும் அந்த பணத்தை என் அப்பா கிட்ட தான் கொடுக்கணுமே தவிர்த்து, அதுவும் நான் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக அந்த பணத்தை நான் மனோஜ் கிட்ட தரவே மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பரசு பொண்ணோட கல்யாண ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து விஜயா ரோகிணி மனோஜை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், நான் வீட்டில் இல்லாதப்ப யாரையோ வீட்டுக்கு வர வச்சு அந்த கதிரை பற்றி தெரிஞ்சுக்கணும், பணம் கிடைக்குமான்னு தெரியணும்னு சொல்லி நீ தேவையில்லாமல் பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிட்டியாமே மனோஜி, ஏண்டா உன்னை நான் எவ்வளோ படிக்க வச்சுருக்கேன், ஏன் மறுபடியும் மறுபடியும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன்னு கேட்க, அதுக்கு ரோகிணியும், உங்கள் பையன் படிச்சிருக்காரு, பிஸ்னஸை பற்றி ஏதோ கொஞ்சம் தெரியுது, ஆனால் கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமே இல்லை, எவ்வளவோ சொல்லியும் அந்த ஆளை வீட்டுக்கு வர வச்சு 3000 ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாரு, அந்த பணமும் உங்களுக்கு கிடைக்காது, அந்த ஆளையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே, மனோஜை பற்றி தான் நமக்கு தெரியுமே, எப்பயுமே அவன் ஏமாந்து போய் தானே நிற்பான், என்னைக்கு அவன் புத்திசாலித்தனமாக நடந்திருக்கான் விஜயா, பேசாமல் முத்து மீனா கிட்ட சொன்னால் கூட முயற்சி செஞ்சு கண்டிப்பாக அந்த பணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா தகுதியும் முத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவன் சவாரிக்குன்னு அங்கே இங்கேன்னு போகிறான்ல, அது மட்டும் இல்லை முத்துக்குன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் மனோஜ் அப்படி இல்லை, கடையில் மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். இப்போ நான் சொல்கிறேன், இந்த காணாமல் போன 30 லட்ச ரூபா பணத்தை யார் சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத அளவு ஒரு நல்ல பரிசை நான் கொடுப்பேன். அது மனோஜ் அந்த பணத்தை கண்டுபிடிச்சாலும் சரி, முத்து கண்டுபிடிச்சாலும் சரி. இதில் பார்லருக்கு போகிற ரோகிணி நானே முயற்சி செஞ்சு நாங்கள் எங்ககிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கின பணத்தை கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னாலும், ஏமா ரோகிணி உன்னால் முடியும்னா நீயும் கண்டுபிடிமா, கண்டிப்பாக என்கிட்ட இந்த பரிசு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, ரொம்ப நல்லதாக போச்சுப்பா, எங்கள் விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டான்னு இந்த பார்லர் அம்மா தான்ப்பா இத்தனை நாள் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
அதனால தான் பெருசாக நானும் எந்த முயற்சியும் செய்யலை. என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொன்னால் கண்டிப்பாப்பா அந்த கதிர் வசமாக மாட்டிப்பான், பணத்தை நான் தான்ப்பா கண்டுபிடிப்பேன், வேணும்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அது உடனே விஜயாவும் என்னோட மருமக ரோகிணியும் அதே மாதிரி தான், அவள் பெரிய புத்திசாலி, கேட்டுக்கிட்டல ரோகிணி, பணத்தை சீக்கிரமாக கண்டுபிடிக்கிற வழியை பாரு, அப்படி இல்லை ஓ மலேசியா மாமா கிட்ட இருந்து பணத்தையாவது வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விஜயா. ரோகிணிக்கு முத்து மேலே அவ்வளோ கோவம் வருது. தேவையில்லாமல் இந்த 30 லட்ச ரூபா பணத்தை பற்றி பேசி இப்போ வேற வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பணத்தை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்கிறாங்க. இதில் விஜயாத்தை வேற அப்படி பணத்தை கண்டுபிடிக்க முடியலன்னா உன்னுடைய மலேசியா மாமா கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுன்னு சொல்கிறாங்களே, என்ன செய்யன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு கவலை இல்லை ரோகிணி, முத்து கண்டுபிடிச்சா எனக்கு என்ன, நீ கண்டுபிடிச்சா எனக்கு என்ன, எப்படியோ பணம் வந்தா போதாதா அப்படின்னு எதை பற்றியுமே யோசிக்காம இருக்கிறாரு மனோஜ். உடனே முத்து, இதுதான் சரியான சமயம், இத்தனை நாள் அந்த பார்லர்மாவுக்காக தான் நான் அமைதியாக இருந்தேன், அப்பாவே சொன்னதுக்கப்புறமா அந்த பணத்தை நான் கண்டுபிடிச்சி அப்பா கிட்ட கொடுத்து அப்பா முகத்தில் வர சந்தோஷத்தை நான் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இங்கே செட்டுக்கு போகிறாரு. செட்டுக்கு போன முத்து ஏற்கனவே வீடியோ ஆதாரத்தில் இருந்த அந்த கதிரை பற்றின எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்துக்கிறாரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் அவரோட ஃப்ரெண்ட் எல்லாத்தையுமே வர வைக்கிறாரு. யாரெல்லாம் அங்கே இங்கே முத்துவுக்கு கூட வேலை செய்கிற அந்த டிரைவராக இருக்கிறாங்களோ எல்லாரையும் வர வச்சு அந்த கதிரோட ஃபோட்டோவை காமிக்கிறாரு. இவன் சாதாரண ஆள் இல்லை, என் அண்ணனை ஏற்கனவே ஏமாத்தினவன், பெருசாக வீடு வாங்கி தரேன், இது என்னுடைய வீடுன்னு சொல்லி வேற ஒருத்தவங்களோட வீடை காமிச்சு 30 லட்ச ரூபா பணத்தை இவன் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஏமாற்றிட்டு போயிட்டான். ஆனால் இப்போ வரைக்கும் இவனை பார்க்க முடியுது, இவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியல. என் அண்ணனும் இவனை பார்க்க போய் தான் இவன் பின்னாடியே போய் அவன் ரொம்ப ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாத ஒரு நிலமையில தான் இருந்தான். அதே மாதிரி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த பார்லர்மா கூட ஹோட்டலில் வச்சு இந்த கதிரை பார்த்துருக்காங்க. அப்போனா அவன் இங்கே எங்கேயோ தான் இருக்கான். நாம தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோமே சவாரிக்காக, இவனை யாராவது பார்த்தா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இவனை மட்டும் அப்படியே விட்டுறாதீங்க, இவங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும். நிறைய பேர் இந்த கதிரால் இப்போ ஏமாந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே இவன் யாருன்ற உண்மையை தெரிய வச்சு யாரும் எங்களை மாதிரி ஏமாந்துடக்கூடாதுன்னு இவனை பற்றின உண்மையவும் நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே செல்வமோ, முத்து நீங்கள் ஏமாந்துருக்கீங்க, பணத்தை வாங்கினா மட்டும் போதாதுன்னு நினச்சிட்டு மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக இந்த கதிர் சீக்கிரமாக கிடைக்க தான் போகிறான். நீ அந்த ஃபோட்டோவை கொடு, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் வந்து ஃபோனில் அனுப்பி வைக்கிறேன், யாராவது பார்த்தா இவனை சும்மா இனி விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க. இங்கே முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக முத்து நாங்கள் போகிற இடத்துலலாம் இவனை பார்த்தா உடனே ஃபோன் பண்ணுறோம், அவனையும் சும்மா விட மாட்டோம், வெளுத்து வாங்கி உன் முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது எங்களோட வேலை, நீ கவலைப்படாமல் இரு முத்து அப்படின்னு முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே முத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆனால் ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல, எப்படி இந்த பணத்தை கண்டுபிடிக்கணும் புரியாமையே இருக்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி நம்ம இப்படி செஞ்சால் என்ன, உன் மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நாங்கள் தான் பணத்தை கண்டுபிடிச்சோன்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி அந்த பணத்தை நாமளே வச்சுக்கிட்டா என்ன, எனக்கு என்னவோ கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்க முடியுன்ற நம்பிக்கையே இல்லை. அதான் அந்த முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, அப்படியே கதிரை கண்டுபிடிச்சாலும் அவன் பணத்தை திருப்பி தர மாட்டான். இந்நேரத்துக்கு அவன் அந்த பணத்தை செலவு பண்ணியிருப்பான். ஏன்னா அவன் நம்மக்கிட்ட பணத்தை வாங்கி 2-3 மாதம் ஆகுதுல்ல. அதான் ரோகிணி சொல்கிறேன், நாம் இந்த முத்துவாலை மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா பேசாமல் உன் மலேசியா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 30 லட்ச ரூபா பணத்தை மட்டும் வாங்கு. அப்பா கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த பணத்தை அப்படியே வாங்கிடலாம். என்னுடைய பிஸ்னஸ்க்காக இந்த பணத்தை தேவைப்படுது, இந்த பணம் தேவைப்படுது, நாங்கள் தானே இந்த பணத்தை கண்டுபிடிச்சோம், கொடுங்கன்னு சொன்னால் அப்பாவும் தந்துட போகிறாரு. அதுக்காக மலேசியா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு சேர வேண்டிய பணத்தை நீ கேட்டால் நல்லா இருக்கும்ல, எப்படியும் உன் அப்பா இல்லைனாலும் அவர் உனக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பிஸ்னஸ் செஞ்ச அந்த சொத்து பணம் எல்லாமே உனக்கு தானே வரணும். மலேசியாவில் இருக்க உன் மாமா உனக்காக இதில் உதவி செய்ய மாட்டாரா என்ன? எனக்காக இதை நீ செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். பணத்தை நாம் கண்டுபிடிச்சிட்டோன்ற நல்ல பேரும் கிடைக்கும். இந்த பணத்தை வச்சு நாம் பெருசாக பிஸ்னஸை வந்து நல்லபடியாக நடத்தலாம்ல. நீயும் கூட எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்க, இந்த உதவியும் நீ எனக்காக செய்யணும் ரோகிணி. அந்த முத்து பணத்தை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி அவன் நம்ம முன்னாடி சந்தோஷப்படக்கூடாது. முத்து மீனா முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து இருக்கணும்னா இதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. அது எப்படி மனோஜ், நீயும் உன் அம்மா மாதிரியே பேசுகிற? பணம் வேணும்னா உடனே என்கிட்ட வந்து ரொம்ப பாசமாக பேசுகிற மாதிரி பேசுறியே, இதெல்லாம் நீ முன்கூட்டியே யோசிச்சிருக்கணும். அந்த கதிரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வீடு வாங்குறத பற்றி யோசித்து அந்த பணத்தை கொடுத்துருக்கணும். இப்போ பாரு, நீ ஏமாந்த பணத்தை நான் என் மாமா கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணுமா? முடியவே முடியாது. வேணும்னா கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கு. அதை விட்டுட்டு மறுபடியும் உன் மலேசியா மாமா கிட்டேருந்து பணத்தை வாங்கு, உன் அப்பாவோட சொத்தெல்லாம் கேட்டு வாங்குன்னு சொன்னேன், அவ்வளவுதான். என் அப்பா கிட்ட எதுக்காகவும் நான் போய் நிற்கக்கூடாதுன்னு யோசிச்சு தான் இத்தனை நாள் நான் இங்கே பொறுமையாக அமைதியாக இருந்தேன். இப்போ பணத்துக்காக நான் எதுக்கு என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணணும்? சொத்தெல்லாம் வர வேண்டிய நேரம் உனக்கு தானே வரப்போகுது. அதனால் கதிரை நான் கண்டுபிடிக்கிறேன், நீ பொறுமையாக அமைதியாக இரு. கண்டிப்பாக முத்துவால் எதுவும் செய்ய முடியாது, பார்த்துக்கலாம் மனோஜ் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்து சவாரிக்கு போகிற எல்லா இடத்துலையும் அந்த கதிரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு ஒவ்வொரு இடத்துலையும் போய் அங்கே விசாரிக்கிறாரு கதிரை பற்றி. எங்கே மனோஜ் கதிரை பார்த்தாரோ அந்த இடத்துல போய் விசாரிக்கிறாரு. ரோகிணி எங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்டாங்களோ அந்த இடத்துல கதிர் வந்ததுனால அங்கேயும் போயிட்டு கதிரை பற்றி விசாரிக்கிறாங்க. ஏன்னா அவர் வீடு வாங்கி தரேன்னு நிறைய பேர்கிட்ட பேசுகிற விஷயம் முத்துவுக்கு தெரிய வந்ததால் எல்லா இடத்துலையும் கதிரை பற்றி முத்து விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் பூ கொடுக்க போகிற இடத்துலலாம் மீனாவும் கதிரை பற்றி விசாரிக்கிறாங்க. அந்த கதிரை கண்டுபிடிச்சி எப்படியாவது பணத்தை வாங்கி அண்ணாமலை மாமா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு எல்லா முயற்சியும் செஞ்சிட்ருக்கிறாங்க மீனா. முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே முத்துவும் தனக்கு சவாரி வந்த உடனே செல்வத்துக்கு சவாரியே வரலன்னு பார்த்துட்டு, செல்வம் நீ எனக்கு வந்த சவாரிக்கு போயிட்டு வா, நான் காலையிலேருந்து 2-3 சவாரிக்கு போயிட்டேன், ஆனால் நீ தான் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்க, நீ போயிட்டு வா செல்வம், எனக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்ல, வேண்டாம் முத்து, உன்னை தானே ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்கன்னு கேட்கும்போது, மீனா நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா, ஆனால் உன் வீட்டில் நீ மட்டும்தான் சம்பாதிக்கிற, உனக்குன்னு பணம் வந்தால் தானே உன் குடும்பத்தை பார்க்க முடியும்னு சொல்லி தனக்கு வந்த சவாரியை செல்வத்துக்கிட்ட போக சொல்கிறாரு. செல்வமும் அங்கே போயிட்டு யார் என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி பார்க்க அங்கே கதிர் வந்து நிற்கிறாரு. முதல்ல கதிரை கண்டுக்காத செல்வமும் வாங்க சார், நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு காரில் ஏற்றிடுறாரு. போயிட்டு இருக்கும்போது தான் செல்வம் யோசிக்கிறாரு, இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, முத்து ஃபோட்டோவில் இந்த ஆளை தான் காமிச்சானோ அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு திரும்பி பார்க்க, ஆமாம் அந்த ஆள் மாதிரி தான் இருக்குது, இப்போவே நம்ம எதுவும் செய்யக்கூடாது, முதல்ல இவர் பேர் என்ன, இவர் என்ன வேலை பார்க்குறாரு, எங்கே போகிறாரு, எதுக்கு போகிறாருன்னு ஒவ்வொரு கேள்வியாக கேட்போம். அப்படியே இவன் வசமாக மாட்டிக்கிட்டானா உடனே முத்துவை வர சொல்லி இவன்கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு செல்வம் யோசிக்கிறாரு. உடனே செல்வமும் ஆமாம் சார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்க, என் பேராப்பா கதிர், இப்போ எனக்கு ஒரு வீடு இருக்குது தம்பி, அதை விற்கிறதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, நல்லதாக போச்சு, அப்போ அந்த கதிர் இவன் தான் தனக்கு வீடு இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி மற்றவங்க கிட்டேருந்து பணத்தை வாங்குறது தான் இவனுடைய வேலையாகவே இருக்குது போல அப்படின்னு நினச்ச செல்வம், வேறு ஏதாவது பிஸ்னஸ் செய்கிறீங்களா சார்னு கேட்க, ஆமாப்பா நான் பெரிய பிஸ்னஸ் மேன், எனக்கு இங்கே நிறைய வீடெல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிட்டு போகிறாரு இங்கே வந்து கதிர். அந்த சமயம் செல்வம் உடனே இந்த விஷயத்த முத்துக்கு ஃபோன் பண்ணி இங்கே கதிருக்கு தெரியாமல் சொல்ல, உடனே இங்கே முத்து வசமாக மாட்டிக்கிட்டான அந்த கதிர், செல்வம் நல்ல வேலை செஞ்ச, நீ முதல்ல அவன் எங்கே போகணுன்னு சொன்னானோ அந்த இடத்துக்கு போகாத, நாம் எப்பயும் பார்க்குற இடத்துக்கு நீ வந்துரு, அதுக்கப்புறமா அந்த கதிரை நான் பார்த்துக்கிறேன், அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொன்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு போன இங்கே செல்வமும் இங்கே கதிர்கிட்ட சொல்கிறாரு, சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், உங்கள் இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஏன்பா நான் போக வேண்டிய இடம் வேற, நீ எங்கப்பா என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்க முத்து இருக்கிற இடத்துக்கு கதிரையும் கூட்டிகிட்டு போய் வசமாக மாட்டி விட்டுறாரு செல்வம். முத்துவை பார்த்த உடனே கதிர் திரு திருன்னு முழிச்சிட்டு செல்வத்துக்கிட்ட கேட்குறாரு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சிங்களா, இந்த முத்துக்கிட்ட மாட்டி விட தான் நான் சொன்ன இடத்துக்கு போகாமல் இங்கே என்ன கூட்டிகிட்டு வந்தியான்னு அங்கே இருந்து உடனே எப்படியாவது தப்பிச்சிடணும்னு சொல்லி கிளம்புறாரு. முத்து விடாமல் அவரை வெளுத்து வாங்குறாரு. என்ன அந்த பார்லமாவையும் மனோஜையும் நீ ஏமாத்தலாம், என்னை ஏமாற்ற முடியுமா அப்படின்னு சொல்ல முத்து கூட வேலை பார்க்குற எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே வசமாக மாட்டிக்கிட்டோம், இங்கே இத்தனை பேர் இருக்காங்க, நாம் எங்கேயுமே போக முடியாது போலையே அப்படின்னு சொல்லிட்டு, உன் அண்ணன் மனோஜ் நம்பி என்னை ஏமாந்தா நான் என்ன செய்ய முடியும், இப்போ என்கிட்ட எந்த பணமும் இல்லை, என்னை நீ வெளுத்து வாங்கினாலும் பணத்தை மட்டும் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே வந்து சொல்கிறாரு, முத்து இவனை விடவே விடாத, இப்போ கூட எனக்கு பெருசாக வீடெல்லாம் இருக்குது, அந்த வீடை ஒருத்தவங்க கிட்ட விற்க போகிறேன்னு தான் இவன் கிளம்பி வந்துட்டு இருந்தான், நல்ல வேலை நான் பார்த்தேன், இப்போ இவன் மறுபடியும் யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னா நாம் இவனை எதுவும் செய்ய வேண்டாம், போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுறலாம், அது மட்டும் இல்லை இவனால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம பணமும் நமக்கு வரணும், இவனை வெளுத்து வாங்கி நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு.
செல்வம்
உடனே முத்துவும் இல்லை இவனை பார்க்கணும், இவனை சும்மா விடக்கூடாதுன்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா, என் பணத்தை எங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த மனோஜ் ஏமாத்தினான், மனோஜை இவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், மொத்தத்தில் என் அப்பாவோட பணமும் கிடைக்கல, என் வீட்டில் உள்ளவங்க இப்போ வரைக்கும் பணத்தை இவன் எடுத்துகிட்டு போனதுனால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த கோவத்தில் தான் இவனை வெளுத்து வாங்கினேன், நீ சொன்னதும் சரிதான் செல்வம், இவனை கூட்டிகிட்டு போய் போலீஸ்கிட்ட நம்ம வந்து என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்தா அதுக்கப்புறமா இவங்க பணத்தை வாங்கி தரட்டும் அப்படின்னு போலீஸ்க்கு மூலமாக பணத்தை வாங்க இங்கே வந்து முத்து முடிவெடுக்கிறாரு. செல்வமும் முத்துவும் அங்கே கதிரை போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே போலீஸும் என்ன ஏதுன்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, அதான் சார் மனோஜ் ரோகிணின்னு 2 பேர் வந்து தன்னுடைய பணத்தை ஒருத்தன் ஏமாற்றிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, நீங்கள் கூட பெருசாக அதை பற்றி எதுவுமே விசாரிக்காமல் இருந்தீங்களே சார், அந்த ஆளை நாங்களே கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இவன் தான் சார் அந்த கதிர், எப்படியாவது என் அண்ணன் ஏமாந்த பணத்தை வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே கதிர் அழுதுகிட்டே, சார் நான் ஏமாத்துனது உண்மைதான், ஆனால் அந்த பணம் எதுவும் இல்லை சார், நான் செலவு பண்ணிட்டேன், பெருசாக நான் ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லை, எனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் விற்று இந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு நான் அங்கே இங்கே தங்கிட்டு இருக்கேன் சார், நான் இப்போ எந்த பணத்தையும் கொடுக்க முடியாது, வேணும்னா என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே செல்வம் சொல்கிறாரு, என் காரில் ஏறினதுலேருந்தே இந்த ஆள் அவ்வளோ ஃபோன் பேசிக்கிட்டே வந்தான், யாரையோ ஏமாற்ற வேற திட்டம் போட்டிருக்கான், இவங்கிட்டயா சார் பணம் இருக்காது, ஒரு நாளைக்கு 2-3 பேரை ஏமாற்றுவான் போல், இங்கே இருக்கிறது எல்லாமே என் வீடு தான், அதெல்லாம் நான் வந்து விற்கிறதுக்காக தான் போகிறேன் அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்கிறான் சார், இவனை நம்பி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, இவன்கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. உடனே முத்துவும், என் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை என் அண்ணன் அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு பயன்படுத்திக்கிட்டான், இப்போ அவனை ஏமாற்றி இவன் அந்த பணத்தை கொண்டு போயிருக்கான், இந்த பணத்தை வாங்கி கொடுங்க சார், என் அப்பா கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுக்கணும், என் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு சார் அப்படின்னு முத்து கண் கலங்கிக்கிட்டே தன்னுடைய அப்பாவுக்காக பேச உடனே இங்கே போலீஸ் சொல்கிறாங்க, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் கதிர், நீ நிறைய பேரை ஏமாத்திருக்கேன்னு இங்கே மனோஜ் ரோகிணி மட்டும் இல்லை நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உன்னை எல்லா இடத்துலையும் தேடணும் கண்டுபிடிக்க முடியல, அப்பப்போ நீ வேற வெளியூருக்கு போயிடுறியே, அதனால தான் என்ன செய்யன்னு யோசித்தோம், இப்போ இந்த முத்துவே தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாரு, நீ யாரை யாரை ஏமாத்தினையோ எல்லாரையும் வர வைப்போம், அந்த பணத்தை நீ திருப்பி தரலன்னா அப்புறம் உன் குடும்பத்தை பார்க்க நீ வெளியில் போகவே முடியாது, என்றைக்கும் இங்கேயே தான் இருக்கணும், பணம் முக்கியமாக உன் குடும்பம் முக்கியமாக உன் வாழ்க்கை முக்கியமானு நீ ஏன் யோசிச்சு ஒரு முடிவெடுத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கதிர் ரொம்ப பயந்துடுறாரு. அப்புறம் என் மனைவியும் பார்க்க முடியாது, என் பசங்களையும் பார்க்க முடியாது போலயே, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன், இன்னைக்கு ஒரு ஆளை ஏமாற்றி பணம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பி வெளியூர் போயிடலான்னு பார்த்தனே, அதுக்குள்ளே இப்படி மாட்டிக்கிட்டேனே, என்ன செய்ய, எல்லாரும் வந்தால் யார் யாருக்கு நான் பணத்தை கொடுக்கறது, என் நிறைய பேரை வேற ஏமாத்திருக்கேனே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு கதிர். அங்கே போலீஸ் வெளுத்துவாங்க, வேற வழி இல்லாமல் இங்கே வந்து கதிரோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க பணத்தை நீங்கள் தந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நிலமோ இல்லை வீடோ இருந்தால் அதை விற்றாவது பணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, இப்போதைக்கு ஒரு 50 லட்ச ரூபா பணத்தை ஒருத்தர்கிட்ட இருந்து இவர் வாங்கியிருக்காரு, முதல்ல இந்த முத்துக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம் சார், எங்களுக்கு வேறு யாருடைய பணமும் வேண்டாம், ஆனால் என் வீட்டுக்காரரை விட்டுருங்க சார், என் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அழுகுறாங்க. அந்த சமயம் அவங்க கொண்டு வந்த பணத்தை வச்சு முத்துக்கிட்ட அவங்க வாங்கின 30 லட்ச ரூபா பணத்தை முதல்ல கொடுத்துட்றாங்க. இங்கே கதிர் அழுதுட்டுருக்காரு ரொம்ப சந்தோஷமாக. பணத்தை வாங்கின முத்துவும் செல்வமும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ரோகிணியும் பணத்தை கண்டுபிடிக்கணும்னு என்னென்னவோ திட்டம் போடுறாங்க. ஆனால் எதுவே அவங்களால ஒன்றும் செய்ய முடியாமல் தான் இருக்காங்க. இங்கே முத்து பணத்தை வாங்கின உடனே வீட்டுக்கு போகிறாரு. அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா எந்திரிங்கப்பா, ஒரு பெரிய விஷயத்த நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம், அதுவும் செல்வத்தால் தான்ப்பா இதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, செல்வத்தை பார்த்த உடனே விஜயா ரொம்ப கோவமாக முறைக்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, யார் இந்த வீட்டுக்குள்ளே வர தகுதியே இல்லைன்னு உங்கள் பையன் மனோஜ் இந்த செல்வம் சாப்பிட வந்தப்ப அவமானப்படுத்தி அனுப்புனானோ, இந்த செல்வத்தால் தான் இன்னைக்கு பெரிய நல்லதே நடந்திருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? இதில் வேற செல்வத்தை பார்த்த உடனே முறைக்க ஆரம்பிக்கிறீங்க, ஏன் செல்வம் அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதா அப்படின்னு விஜயாவை பார்த்து கேள்வி கேட்குறாரு முத்து. அதுக்குடனே அங்கே வந்த மனோஜும், ஆமாம் வரக்கூடாது, இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை வேற கூட்டிகிட்டு வர, ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது தேவைன்னா வெளியில் நின்று பேசி அப்படியே அனுப்ப வேண்டியதானே, யார் யாரையோ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர அப்படின்னு மனோஜ் வேற சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, இதோட அமைதியாயிரு, செல்வம் இல்லைன்னு வையேன் 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜும் என்னது 30 லட்ச ரூபா பணமா, முத்து என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, அண்ணாமலையும் என்னப்பா முத்து என்ன சொல்கிற அப்படின்னு கேட்ட உடனே, அப்பா இன்னைக்கு செல்வம் சவாரிக்கு போனாப்பா, அந்த சமயம் அங்கே கதிர் வந்திருந்தான், கதிரை பார்த்த உடனே சந்தேகப்பட்டுட்டு இங்கே அவனை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு உடனே
கதிரை சொன்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு போகாமல் நான் சொன்ன இடத்துக்கு கூட்டிகிட்டு வர போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு எப்படியோ பணத்தையும் வாங்கிட்டோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான். மனோஜ் கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. கதிரை தேடி கண்டுபிடிச்சி பணத்தை வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா. இந்த பணம் நீங்கள் தான்ப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் முத்து அந்த பணத்தை எங்ககிட்ட கொடுங்க, எங்கள் பணத்தை தானே நாங்கள் ஏமாந்தோம், அதை என்ன மாமா கிட்ட கொடுக்குறீங்கன்னு கேட்க, உடனே மனோஜும் ஆமாப்பா அந்த பணத்தை நீங்கள் வாங்குங்க, ஆனால் எங்ககிட்ட கொடுத்துருங்க, பிஸ்னஸ்க்கு நிறைய பணம் தேவைப்படுதுப்பா, நான் என்ன வெளியில கடன் வாங்க முடியும், பிஸ்னஸ்க்குன்னு வந்த பணத்தை தான் நான் வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஏமாந்து போய் நின்னேன். முத்து பணத்தை கண்டுபிடிச்சா என்ன, ரோகிணி பணத்தை கண்டுபிடிச்சா என்ன, அந்த பணம் என்னுடைய பணம், எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை நல்லா தான் பேசுகிற மனோஜ், உன் பணம் உனக்கு வரணும்னு சொல்கிறியே, அப்போ என் பணத்தை கொண்டு போய் என்ன ஏமாத்துனியே, இப்போ வரைக்கும் தராமல் ஏமாத்திட்டு இருக்கியே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? என் பணத்தை யாரை கேட்டு எடுத்த? என் பணத்தை திரும்பி வந்ததுக்கப்புறமா கூட அந்த பணத்தை வச்சு நீ கடையை ஆரம்பித்து நல்லபடியாக இருக்க, ஆனால் பணத்தை மறுபடியும் வாங்க முடியாமல் நாளை என் பணத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த பணம் என்னுடைய பணம். ஏன் மனோஜ் நீ சம்பாதிச்ச பணம்னா மட்டும் அவ்வளோ உரிமையாக என் பணம்னு கேட்குறியே, அப்பா பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த பணத்தை ஏமாந்து வந்தோம், மறுபடியும் கிடைச்ச பணத்தையும் கொடுக்காம அப்பாவை ஏமாத்துனோமேனு என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சியா? நல்ல பையனாக இருந்தால் யோசிச்சிருப்பேன். ஆனால் முத்துவும் மீனாவும் எவ்வளோ பணம் கிடைச்சாலும் அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க பார்த்தியா, அதுதான் அவங்க நேர்மைக்காக தான் இந்த முறை நான் பரிசை அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். எனக்கு தெரியும் என் பையன் முத்துவால் மட்டும்தான் இந்த பணத்தை கண்டுபிடிக்க முடியும்னு. அதே மாதிரி முத்துவும் கண்டுபிடிச்சிட்டான். என்ன விஜயா, இந்த பணத்தை முத்து கண்டுபிடிச்சதால பரிசு கொடுத்துடலால அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்கள் தேவையில்லாமல் என்னென்னவோ பேசுகிறீங்க. அந்த முத்து பணத்தை கண்டுபிடிச்சா இந்த பணத்துக்கு வச்சு அவனுக்கு பரிசு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? மனோஜுக்கு ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அவன் பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் பயன்படுங்க, அதனால் மனோஜுக்கு பணத்தை கொடுங்கங்க அப்படின்னு விஜயா எப்பயும் போல் மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே அண்ணாமலையும் அதெல்லாம் முடியாது, இந்த பணத்தில் இருந்து இங்கே முத்துவுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை நான் தரேன். ஏன் தெரியுமா? பரிசாக தான் நான் கொடுக்குறேன். எனக்கு வர வேண்டிய பணத்துலேருந்து பங்காக நான் கொடுக்கல. இந்த பணத்தை வச்சு முத்து ஒரு கார் வாங்கட்டும். ஏற்கனவே 2 காரை வச்சு அவன் நல்லா சம்பாதிக்கிறான். இன்னொரு காரும் வாங்கினா அவன் அதுக்கு மேலேயும் சம்பாதிப்பான். அவனுக்கு வருமானமும் நிறையா வரும். ஏதோ அவனால் முடிஞ்சதை செஞ்சு அவன் நல்லபடியாக இருக்கணும். முத்துக்காக இந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறேன்னு சொல்ல உடனே மீனாவும், என்ன மாமா எங்களுக்கு எதுக்கு இந்த பணம், நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பின்னாடி ரொம்ப பயன்படும். எங்களுக்கெல்லாம் பணமே வேண்டாம் மாமா, நாங்கள் தான் நல்லா சம்பாதிக்கிறோமே, பணத்து மேலே உள்ள ஆசையிலேயே நாங்கள் இந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும், இல்லை மீனா, என்னதான் இருந்தாலும் மனோஜ் மாதிரி இல்லாமல் முத்து புத்திசாலித்தனமால் வந்து யோசனை பண்ணி இந்த கதிரை கண்டுபிடிச்சிருக்காரு. இதே மனோஜ் ரோகிணியால் செய்ய முடியாத வேலையை நீங்கள் செஞ்சதுனால தானே அண்ணாமலை மாமா இந்த பரிசை கொடுக்குறாங்க. நீங்கள் 2 பேரும் கண்டிப்பாக சந்தோஷமாக வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு பெருசாக மாடியில் ரூம் கூட கெட்டாமல் இருக்கீங்க. ஒன்று இந்த பணத்தை வச்சு கார் வாங்குங்க, இல்லைன்னா மாடியில் ரூம் கட்டுங்க. அப்பப்போ நான் ரவிக்கிட்ட சொல்லுவேன், நாம் கூட ஏதாவது பண உதவி செஞ்சு மாடியில் முத்து மீனாக்காக ஒரு ரூம் கட்டிடுவோமான்னு கூட கேட்பேன். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் ரூம் இருக்கும்போது நீங்கள் மட்டும்தான் இங்கே வெளியில் கட்டில் போட்டு ரெஸ்ட் எடுக்கிறீங்க. அதை பார்க்க எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. பேசாமல் ரூம் கட்டிடலாமா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. ஆனாலும் அண்ணாமலை அந்த பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்து, உனக்கு என்ன பிடிக்குதோ நீ செய், நீ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்க, என்னை ஏமாத்தின மனோஜ் மாதிரி இல்லாமல் நீ நல்ல பையனாக எனக்காக நடந்திருக்க, அதனால தான் இந்த பரிசு உனக்குன்னு அந்த பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை. உடனே முத்துவும், அப்பா இந்த பணத்துக்காகலாம் நான் உதவி செய்யலை, ஆனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு தான் இந்த பணத்தை வாங்கிக்கிறேன். மீனா இன்னொரு கார் வாங்கிடலாமா, இல்லை மாடியில் ரூம் கட்டலாமா அப்படின்னு பணத்தை வாங்கின முத்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் ரோகிணியும் இங்கே மனோஜும் ரொம்ப கோபமாக இருக்காங்க. இந்த பணத்தை முத்து கண்டுபிடிச்ச உடனே நினச்சேன் பணத்துக்காக தான் இதெல்லாம் செய்கிறாருன்னு. இப்போ பணம் அந்த முத்துக்கிட்ட போயிருச்சு. இங்கே மாமா மீதி பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. பாத்தியா மனோஜ், நீ புத்திசாலித்தனமாக இல்லாமல் இருக்க போய் தான் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறோம். அதுக்கு இந்த கதிரே பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கலாம், இந்த பணத்தை கண்டுபிடிக்காமையே இருந்திருக்கலாம். இப்போ நமக்குன்னு சேர வேண்டிய பணம் கிடைக்காம போயிருச்சுல. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னெல்லாம் உங்கள் அம்மா படிக்க வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, உனக்கு புத்திசாலித்தனமும் இல்லை, பிஸ்னஸை நல்லபடியாக நடத்தணும், மற்றவங்க கிட்ட ஏமாறாமல் இருக்கணுன்ற திறமையும் கிடையாது. உன்னெல்லாம் போய் கல்யாணம் பண்ண பாரு அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க ரோகிணி. உடனே முத்து சொல்கிறாரு, நமக்குன்னு இன்னொரு கார் வாங்குவோம், அதன் மூலமாக நமக்கு வருமானம் வரும். இப்போ மாடியில் பெருசாக ரூம் கட்டி என்ன மீனா செய்ய போகிறோம், அதனால் நாம் நல்லா சம்பாதிக்கணும்னா அப்பா கொடுத்த இந்த பணத்தை வச்சு நல்லபடியாக நம்ம வந்து பயன்படுத்தணும்.
முடிஞ்ச அளவு கார் வாங்குவோம். மீதி பணத்தை வச்சு நீ இப்போ டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதுனால உனக்குன்னு தனியாக ஆஃபீஸ் ஆரம்பித்து உனக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாரையும் அங்கே வந்து டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம செய்ய சொல்லுவோம். இனி நீ வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக போகிற மீனா, உன்னை நான் பெருசாக நல்லா வந்து சாதிக்கிற ஒரு ஆளை ஆக்கி காட்ட போகிறேன், பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு அண்ணாமலை கொடுத்த அந்த பணத்தை வச்சு முத்து கார் வாங்குறாரு. மீனாவுக்கும் பெருசாக அந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடிய ஆஃபீஸ் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. முத்து மீனாவை பார்த்து கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. முத்துவுக்கு அண்ணாமலை கொடுத்த பரிசு பணத்தை வச்சு முத்து ஏற்கனவே வாங்கின மாதிரி கம்மி விலையில காரை வாங்குறாரு. அதன் மூலமாக வருமானம் பார்க்குறாரு. ஏற்கனவே டிரைவிங் ஸ்கூலில் ஆரம்பிச்சதுனால இந்த கார் கண்டிப்பாக பயன்படும்னு யோசித்த மாதிரியே டிரைவிங் ஸ்கூலில் நிறைய பேர் சேர்றாங்க. முத்துவுக்கு நிறைய வருமானம் வருது. இங்கே மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய பூவெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர்றது விஜயாவுக்கு பிடிக்காததுனால இனி மீனாவுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருந்தால் தான் வேலை பார்க்க வரவங்களும் அங்கே வந்து மீனாவுக்காக வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லி பெரிய ஆஃபீஸை மீனாவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி தராரு. அந்த ஆஃபீஸில் அங்கே மீனாவுக்கு வேலை பார்க்குற அந்த அக்காங்களும் வந்து ஒவ்வொரு டிசைனாக செஞ்சு பார்க்குறாங்க. நல்லபடியாக நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிறதுனால மீனாவோட ஆஃபீஸ்லேயே நிறைய பேர் வந்து டெக்கரேஷன் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. மீனாவும் கை நிறைய சம்பாதிக்க இங்கே முத்துவும் மீனாவும் சேர்ந்து நிறைய வருமானம் பார்க்குறாங்க. அப்பா கொடுத்த இந்த 5 லட்ச ரூபா பணத்தில் மாடியில் ரூம் கட்டியிருந்தா கூட பெருசாக நம்ம சம்பாதிச்சிருக்க மாட்டோம். ஆனால் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்ற ஆசையில் நான் கார் வாங்கவும் உனக்கு டெக்கரேஷன் ஆர்டருக்காக ஒரு ஆஃபீஸை ஏற்படுத்த போயிட்டு இப்போ பாத்தியா அந்த பணத்தை வச்சு நம்ம லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் மீனா. இப்போ நம்ம ரூம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஒரு பெரிய வீடாகவே கட்டிடலாம். அவ்வளோ வருமானம் வருது. என் அப்பா கொடுத்த பணம் இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பயன்பட்டுருக்கு பார்த்தியா மீனா. இனி மாடியில் உனக்கு ரூம் கட்ட தகுதியே இல்லைன்னு சொன்னவங்க முன்னாடி உன் பேர்லையே நான் பெருசாக வீடு கட்ட போகிறேன் மீனா அப்படின்னு சொல்லி மீனாவுக்காக முத்து அண்ணாமலை கொடுத்த அந்த பணத்தால் நிறைய சம்பாதிச்சு இங்கே முத்து அழகான ஒரு வீடையும் கட்டுறாரு. இதெல்லாம் எதிர்பார்க்காத விஜயா, ரோகிணி, மனோஜனு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த முத்து மீனா இவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு வேற காமிச்சிட்டாங்களே, இவங்களுக்கு பெருசாக படிப்பும் இல்லை, எப்படி சம்பாதிப்பாங்கன்னு நினச்சப்ப அந்த 5 லட்ச ரூபாயை வச்சு அவங்க நினச்ச மாதிரியே அந்த பணத்தை வீண் செலவு செய்யாமல் அவங்க யோசித்து நல்லபடியாக பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு இப்போ இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, எனக்கு தெரியும் முத்து, நீ எல்லாத்துலேயும் பொறுப்பாக இருப்ப, நேர்மையாக இருப்பேன்னு தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் நேர்மையாக உழைச்சிங்க, அதனால தான் இப்போ மாடியில் ரூம் கட்ட முடியாத நீங்கள் இப்போ பெரிய ஒரு வீட்டோட ஓனர் ஆகிட்டீங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முத்து, இப்படி நீ மாறி இருக்கனா அதுக்கு காரணமே மீனா தான்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும். பார்த்தீங்களா இப்போ உங்களுக்குன்னு ஒரு வீடே இருக்குது அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு பொறாமையில் என்ன சொல்லனே தெரியாமல் இருக்காங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு உடனே மீனாவும், நீங்கள் கொடுத்த 5 லட்ச ரூபா பரிசு தான் மாமா காரணம். அந்த பணத்தை நாங்கள் பயன்படுத்தணும், நல்லபடியாக பயன்படுத்தணும். அந்த பணம் நீங்கள் கொடுக்க போய் தான் முன்னேறணுன்ற ஆசையும் வந்தது. இப்போ நாங்கள் இந்த நிலமையில இருக்கோம். நாங்கள் இவ்வளோ பெரிய வீடு கட்டுவோம்னு யோசிக்கவே இல்லை. ரூம் கூட கெட்ட முடியாத நீங்கள் எங்களை பார்த்து சிரிச்சவங்க எல்லாரும் எங்களை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் மாமான்னு சொல்கிறாங்க மீனா.
மீனாவும் முத்துவும் விஜயா முன்னாடி அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி ஒரு பெரிய வீட்டோட ஓனர் ஆகுறாங்க.